வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு டாபிக் எடுத்து நாங்க பேச போறோம். என்ன பேச வந்திருக்கோம் அப்படின்னா, ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோவை. அதாவது மெயினான வீடியோ இது. வந்து மற்ற வீடியோக்கள் மாதிரி இது கொஞ்சம் இதா போகாது, நல்லா சுவாரஸ்யமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உறவுகளுக்கு வந்து நாங்க சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டா சொல்லணும், அதுக்காண்டி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சரியா? இடையில ஸ்கிப் பண்ணா பாருங்க. அப்பதான் இடையில இடையில சில டிப்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் ஒன்னு கேட்டுட்டு லாஸ்ட் ஒன்னு கேட்டுட்டு எது ஏன் அப்படின்லாம் கேட்காதீங்க. அதனாலதான் சொல்றேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவை கரெக்டா வாட்ச் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ வந்து என்ன விஷயம் பேச போறோம்னு உறவுகள்கிட்ட சொல்லிடுவோமா? அதுக்கு முன்னாடி உறவுகள் வந்து நம்ம சுட்டி கவியா இன்னைக்கு லீவ்ல வீட்டுலதான் இருக்கா, குளிச்சிட்டு இருக்கா.
சொல்லு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளும் வருவா. சரி, நம்ம தகவலை நம்ம சொல்லிடுவோம் அப்படிங்கறதுக்காண்டி தான்
அதாவது நமக்கு வந்து இப்போ ஒரு 10 நாளா நம்ம காமெடி வீடியோ எதுவுமே உறவுகள் போடல.
போட முடியல.
அதையும் நம்ம இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கோம்.
ஏன்னா காமெடி வீடியோ ஏன் போட முடியல அப்படின்னா, நானும் ஒர்க்குன்னு சொல்லிட்டு நானும் ஒரு 10 நாளா கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன். அதே போல சுட்டி மகளுக்கும் பாத்தீங்கன்னா அவளுக்கு டெஸ்ட் பரீட்சை அப்படி இப்படின்னு இருந்ததுனால அவள் ரொம்ப 10th இந்த வருஷம். அது கொஞ்சம் உறவுகள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆனா கண்டிப்பா வரும், தொடர்ந்து வர்றதுக்கு கொஞ்சம் கம்மி. எங்களால முடிஞ்ச அளவு நாங்க வந்து அவளை சுட்டி மகளை உள்ள கொண்டு வந்து நாங்க வந்து காமெடி வீடியோ எடுக்கிறோம்.
ஆனா நம்ம இன்னையில இருந்து காமெடி வீடியோ நம்ம போட்டிருக்கோம் பார்த்தியா, ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம், வரும்.
எப்படியோ மேக்சிமம். ஆமா, ஷார்ட்ஸ் போட்டுட்டோம். வீடியோவும் ஒண்ணு வரும், காமெடி வீடியோ ஒண்ணு வர இருக்கு, அதையும் தவறாம பாருங்க. அப்புறம் வந்து பெரியவளுக்கும் இவளுக்கும் படிப்பு முடிஞ்சிருச்சுன்னா அவங்க ஃப்ரீயா ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூப்ல இறங்கிடுவாங்க.
ஆமா,
சரியா? இத வந்து நாங்க
நேத்து கூட என்னுடைய ஆரம்ப கால நண்பர்
ம்
கோவில்பட்டியில ஒரு கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்காரு.
ம் ம் ம்
நல்ல அன்னதானங்கள் பண்ணுவாரு, எல்லா ஹெல்ப்பும் பண்ணக்கூடிய ஆளு நம்ம மக்களுக்கு.
ம் ஆமா, எங்க உறவுகள், நண்பர்கள், உறவுகள், அவங்களுக்கு யாரு?
இத்தனைக்கும் எங்க உறவினரும் கூட அவரு கூட நேற்று கேட்டா, என்னடா இந்த யூடியூப்ல வந்து ஏதாவது பணம் வருதான்னு கேட்டாரு.
ஆமா ஆமா,
அதை பத்தி நம்ம உறவுகிட்ட சொல்லுவோம்னா நாங்க இந்த வீடியோ இன்னைக்கு போடுதோம்.
அது வந்து இந்த வீடியோவை நாங்க நிறைய தடவை எடுக்கணும் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அது அப்ப வந்த அப்புறமே பணம் வந்து வந்ததுக்கு அப்புறமே நாங்க எடுத்திருந்திருக்கணும். அப்ப டைம் இல்ல ஒண்ணு, நாங்க வந்து சரியா கால்குலேட் பண்ணணும். அதுக்காண்டிதான் நாங்க இவ்வளவு தூரம் வெயிட் பண்ணணும். ஓகேவா? இப்ப நாங்க என்ன சொல்ல போறோம்னா, யூடியூப்ல எங்களுக்கு வந்த பணத்தை பத்தி சொல்ல போறோம். நாங்க என்ன வருமானம் ஈட்டணும், எவ்வளவு வருமானம் எங்களுக்கு வந்துச்சு, எப்படி வந்துச்சு, என்ன ஏது எல்லா டீட்டெயில்ஸும் நாங்க இதுல கொடுக்க போறோம்.
சொல்லணும் கண்டிப்பா.
சரியா? ஏதோ எங்களால முடிஞ்சது ஒரு வீடியோ ஒரு போடுறோம், ஒரு காமெடி போடுறோம். அதாவது இதுக்கு வந்து வேற ஆள், நாங்க ஆள் வைக்கல, எடிட்டிங் ஆள் வைக்கல. அதே போல நானும் பெருசா ஒன்னும் படிக்கல, அப்பாவி அப்பாவும் பெருசா ஒன்னும் படிக்கல.
நான் படிச்சிருக்கேன்ல, நான் ஐடி படிச்சிருக்கேன்.
அதுதான், அதாவது இந்த தொழிலுக்கு ஏத்த அந்த டெக்னாலஜி படிப்பு எங்களுக்கு தெரியாது.
அது நம்ம தெரியாது தெரியாது.
உண்மைக்கும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்ச அளவு கூட அப்பாவுக்கு தெரியாது. அதே போல பிள்ளைங்களுக்கு தெரியும், பிள்ளைங்களுக்கு ஓரளவு தெரியும். ஏன்னா அவங்க இப்ப வளர்ந்து வர ஜெனரேஷன், அவங்களுக்கு அது தெரிய வாய்ப்பு இருக்கு,
குழந்தைகளுக்கு வந்து அந்த செல்லை பத்தி எல்லாமே தெரியுதான் செய்யுது.
தெரிஞ்சிருக்கு. ஆனாலும்
ஆனா குழந்தைகள் வந்து நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கணும், வேற எதுவும் எடுத்துடக்கூடாது.
ஆமா, அது உண்மை.
இப்போ வந்து நான் எங்களுக்கு தெரிஞ்ச அளவு நாங்க எடிட் பண்ணி இதை போட்டுட்டு இருக்கோம். அதாவது இது வந்து விட்டுறக்கூடாது, நம்மளை நம்பி உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க, நம்மள உறவுகள் நிறைய பேர் ரசிக்கிறாங்க. அது தவிர நம்மளுக்கும் இதுல வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கு. ஒரு வீடியோ போட்டோம்னா அதுல ஒரு கமெண்ட் வந்தாலோ ஒரு வியூஸ் கூடுனாலோ கமெண்ட் நல்லா வருது.
கமெண்ட் நல்ல கமெண்டா தான் வருது நமக்கு. அது ஒண்ணு நமக்கு உண்மை.
இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. அப்புறம் வெளியிடங்கள்ல கூப்பிட்டு நீங்க தானே அரங்கன் ஃபேமிலி, நீங்க தானே அப்பாவி அப்பா, சுட்டி மகளை எங்க அப்படின்லாம் கேட்கும்போது அதை விட ஒரு சந்தோஷம்.
ஆனா பாதி பேர் வந்து அப்படியே பார்ப்பாங்க, பாதி கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டேங்காங்க, அது புரியுது.
அப்படியே பக்கத்துல உள்ளவங்க சொல்லுவாங்க, அந்த அவங்க சுட்டி மகள், அந்த அப்பாவி அப்பா, ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஏ அரங்கன் ஃபேமிலி இவங்கதான் யூடியூப், இவங்கதான் யூடியூபர் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த அளவுக்கு நம்மளை வந்து நம்ம உறவுகள் கொண்டு போயிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷம்.
அது சந்தோஷம்.
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி வந்து யூடியூப்ல அவ்வளவு பணம் எங்களுக்கு வரல வரல
அவ்வளோலாம் வரல. அது என்ன ரீசன்னு நாங்க சொல்லிடுறோம்.
சொல்லிருந்தோம்.
உங்களுக்கு நம்ம வீடியோ நீங்க போய் பார்த்து நம்ம சேனலுக்குள்ள போய் பார்த்து ஒவ்வொரு வீடியோ வியூஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சு போகும். ஆமா, வியூஸ்
யூடியூப் வச்சிருக்கவங்களும் யூடியூப்பை பத்தி தெரிஞ்சவங்களும் இது உள்ள போய் வியூஸ்க்கு எவ்வளவு, லைக்குக்கு எவ்வளவு, நம்மளுடைய அந்த வாட்ச் ஹவர்ஸ் கூடுறதுக்கு எவ்வளவு இப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்றேன், வியூஸ் அதிகம் போனா கூட காசு வரணும்னு அவசியம் இல்லை, அது வராது. வாட்ச் ஹவர்ஸ் கூடணும். நம்மளுடைய வீடியோ நம்ம 15 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த 15 நிமிஷம் வீடியோவையும் அவங்க 15 நிமிஷம் பார்க்கணும்.
பாக்குறவங்க அதிகமா பார்க்கணும், பார்க்கணும், ஃபுல்லா பார்க்கணும்.
பார்த்தா தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் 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 அந்த ஏர்ன் ஆகும்.
பணம்
ஜஸ்ட் வியூஸ்க்கு வச்சு எல்லாம் இதுல எல்லாம் கிடையாது. அதே போல இதுல அப்படி இப்படி அப்படி எல்லாம் சொல்றாங்க, எதுவுமே கிடையாது. நம்ம உழைப்பு போட்டோம்னா நம்மளுக்கு தக்கன, நம்ம என்ன உழைப்பு கொடுத்துருக்கோமோ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுக்கு தக்கன நம்மளுக்கு கிடைக்கும். இதுல வச்சு ஆகா ஓஹோன்னு வீடு காரு பங்களா அப்படிலாம் வந்துரும் அப்படின்னு நினைக்காங்க, கிடையவே கிடையாது. அதுக்கு வருது அப்படின்னா காரு வீடு எல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு தக்கன அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க.
அதுக்கு நம்ம அந்த அளவுக்கு வீடியோ போடணும், வீடியோ போடணும்.
பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் நம்மளுக்கே இப்படி இருக்கு. அப்போ பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் எப்படி இருக்கும்? சப்ஸ்கிரைபர் நிறைய வச்சிருக்கோங்க, மில்லியன் கணக்குல வச்சிருக்கோங்க, வியூஸ் மில்லியன் போறவங்க எல்லாம் இவங்க அவ்வளவு எஃபெக்ட் போடணும். நாங்க செலவு பண்ணணும்,
அவ்வளவு செலவழிப்பாங்கல்லம்மா, வெளிநாடு போவாங்க, என்னென்னலாம் அவங்க செலவழிக்காங்க.
டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்குன்னு ஒதுக்கணும்.
ஆமா, ஏகப்பட்டது
இது வந்து ஒரு ஜாப் மாதிரி தான்.
உழைப்பு. அதாவது உழைப்பு இருந்தா தான் அதுக்கு உண்டான கூலி கிடைக்கும் கண்டிப்பா.
ஆமா, யாரும் தவறா நினைக்க வேண்டாம். இதுவும் ஒரு உழைப்பு தான்.
உழைப்பு. ஆமா,
யூடியூப் நாக்குல சும்மா தூக்கிட்டு வீடியோ எடுத்து போடுறாங்க இவங்களுக்கு காசு வருது அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா இது உள்ள நாங்க வந்ததுனால நாங்க வந்து அனுபவப்பட்டு சொல்றோம்.
அதை வந்து அந்த எடிட் பண்ணி சேர்க்கக்குள்ளேயும் உங்களுக்கு எவ்வளவு ஒரு இதா இருக்கு, என்ன வந்துடக்கூடாது,
எடிட் பண்ணி சேர்க்கணும், அது காப்பிரைட் வந்துடக்கூடாது, அதுல அந்த சவுண்ட் கேட்டக்கூடாது, அது பண்ணி நிறைய விஷயங்கள் இதுல பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சும்மா ஒண்ணு போட்டாப்ல நமக்கு சும்மா காசை தூக்கி எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க, சரியா?
கொடுத்துட மாட்டாங்க.
அதனால ஆனா பண்ணலாம், யூடியூப் வந்து பண்ணலாம், வீடியோ எடுத்து போடலாம், காசு சம்பாத்தியம் பண்ணலாம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு யூடியூப்ல வந்து கஷ்டப்படுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுக்கு சம்பாத்தியமும் கொடுப்பாங்க.
ஆனா நாங்களும் உங்களுடைய ஆசீர்வாதத்துல நாங்களும் மேல வருவோம் கண்டிப்பா.
ஆமா, எங்களுக்கு என்ன ஒண்ணு, ஒரே ஒரு சொந்த வீடு மட்டும் எங்களுக்கு அமையணும்.
ஆமா,
என் பிள்ளைங்க ரெண்டும் நல்லா படிச்சிருக்கணும் உறவுகளுடைய இதுல.
எனக்கு நாங்க ஒரு சொந்த வீடு ஒண்ணு வாங்கணும், அவ்வளவுதான். இருக்கு சொந்த வீடு இருக்கு, இல்லைன்னு சொல்லல, அதையும் நான் ஒத்துக்கிறோம். நாங்க ஒரு சின்ன குட்டி வீடு, பூர்வீகத்து வீடு, எங்க தாத்தா மாமனார் அவங்க இவங்களுடைய அப்பா வீடு வந்து இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அதுல இப்போ உள்ள ஜென்ரேஷன் பிள்ளைங்களை வச்சுட்டு அந்த இதெல்லாம் இருக்க முடியாது இல்லையா, அதனால அது இருக்கு. இன்னும் ஒரு நல்ல ஒரு இப்போ எல்லாருக்குமே அவசியம் அதுதானே, ஒரு டபுள் பெட்ரூமு, ஒரு கார் பார்க்கிங், அந்த மாதிரி ஒரு வீடு, ஒரு காம்பேக்டா. பிள்ளைங்க எல்லாம் பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க, நாளைக்கு பெரியவங்களுக்குலாம் கல்யாணம் அதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. கல்யாணம் வரும்போது மருமகள்லாம் வரும்போது நம்மளுக்கு அந்த வீடெல்லாம் பத்தாது, எங்களுக்கு மாமனார் கொடுத்த வீடெல்லாம் பத்தாது.
அது நம்ம சொந்த வீடு நம்ம தெருவுல இருக்கு.
ஆமா, அது வேணும்.
ஆனா நமக்கு அந்த வீடு நமக்கு வேணும் கண்டிப்பா. நம்ம வாடகைக்கு வேணும்.
அது அது இல்ல இல்ல நம்ம தேவைகளுக்கு சொல்றேன், நம்மளுக்கு பத்தாது.
ஆமா.
ஆனா நம்ம இதுல இருந்து வளர்ந்து வளர்ந்து போகணும் இல்லையா, அதுக்காண்டி சொல்றோம்.
அது வந்து நம்ம உறவு கையில தான் இருக்கு.
நாங்க உழைப்பை போடுவோம், எங்களுடைய உழைப்பை கண்டிப்பா கொடுப்போம், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆமா போடுவோம்.
எங்கள் உழைப்புக்கு தக்கன எங்களுக்கு ஊதியம் கிடைச்சா போதும்.
ஆமா
இப்ப ஆனா கிடைச்ச இது வந்து கம்மி தான், ரொம்ப ரொம்ப ஒரு சொற்பமான ஒரு அமௌண்ட் தான் எங்களுக்கு வந்திருக்கு, ரொம்பெல்லாம் வரல.
கிடைச்சிருக்கு.
உங்கள்கிட்ட நாங்க ஓப்பனாவே இது சொல்றோம்.
ஏமா அந்த அமௌண்ட்ல நம்ம கார்ல பெட்ரோல் போட்டு போறதுக்கு சரியா போகுமா?
அதைத்தான் நான் சொல்றேன், எங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் கிடைச்சிருக்குன்னா 2 வருஷம் நாங்க இதுல வந்து பாடுபட்டிருக்கோம். 2 வருஷம் முடிஞ்சிருச்சு.
2 வருஷம் ஆயிடுச்சோ?
2 வருஷம் நாங்க வந்து இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாடுபட்டிருக்கோம். ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம், ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க இறங்கி வேலை பார்த்தது வந்து 2 இயர்ஸ் முடிஞ்சு போச்சு.
ஏமா நம்ம வீட்டுல வச்சு நம்ம கம்மியா தான் போட்டோம்.
அது அப்பெல்லாம் அவ்வளோ எஃபெக்ட் போடல.
நம்ம வீட்டுல இருந்து மாறி நம்ம இங்க இந்த வாடகை வீட்டுக்கு வந்த பிறகுதான் நம்ம கொஞ்சம் நல்லா இது பண்ணோம்.
நாம இங்க வந்து இந்த வாடகை வீட்டுக்கு, ஆமா, இந்த வாடகை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் 1000 சப்ஸ்கிரைபரே நாம தொட்டோம்.
வந்தது. ஆமா அந்த வீடியோ போட்டோம்ல நம்ம இங்க வச்சா கேக் வெட்டி போட்டோம் நம்ம.
அதுல இருந்துதான் ஆமா இருக்கு. அந்த இங்க வந்துதான் மானிட்டேஷன் எங்களுக்கு கிடைச்சது. இங்க வச்சுதான் எல்லாமே எங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆனிச்சு. அதனால இது சூப்பர் வீடு, நல்ல வைப்ரேஷன். ஹவுஸ் ஓனருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இது நல்ல வீடு, எங்களுக்கு நல்லா தான் இருக்கு, எந்த குறையும் இல்லை.
இல்லம்மா இந்த வீடோட ராசியில நம்ம வந்து பக்கத்துல ஏதாவது சொந்தமா அமையணும் உண்மைக்கு.
சொந்தமா அமையணும், அது ஒண்ணுதான்.
ஆமா
ஏன்னா அது என்ன சொல்லுவாங்க, எலி வலைனாலும் தனி வலை வேணும்.
இப்ப என்ன காரணம், நம்ம பிள்ளைகள் படிப்புனால நம்ம ஒண்ணும் செய்ய முடியல.
ஒண்ணு செய்ய முடியல.
ஏன்னா அவங்க படிப்புக்கே நம்ம வந்து ரொம்ப கொண்டு போய் முதலீடு பண்ண வேண்டியிருக்கு.
ஏன்னா ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கேன், ஜுவல்லாம் அடகு வச்சிருக்கு, லோன் போட்டிருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் பண்றதுக்கு எங்களுக்கு கரெக்டா இருக்கு. பெரிய பிள்ளை படிச்சு அவ கொஞ்சம் வேலைக்கு போயிட்டா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். அதே போல சின்னவளும் அடுத்து சின்னவ படிப்பு இருக்கு,
அதுலயும் இப்ப பிள்ளைகளுக்கு படிப்புக்கு எவ்வளவு ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஏ அப்பா ஒண்ணுமே செய்ய முடியாது, கொடுக்க முடியாது.
உங்களுக்கே தெரியும். அப்புறம் செலவுகள் எதையும் சுருக்க முடியாது, சுருக்கிக்கிட்டு நம்ம வாட்ட வீட்டுல உட்காரவும் முடியாது. மெயினா நம்ம யூடியூபர் நம்ம உறவுகளுக்காண்டியாவது வெளியில எங்கேயாவது போக வேண்டியிருக்கு, ஏதாவது பார்க்க வேண்டியிருக்கு, சொல்ல வேண்டியிருக்கு.
அதனால தானம்மா நீ இப்ப இந்த ஆரி ஒர்க்கு, மேக்கப் ஆர்டிஸ்ட், இந்த பியூட்டிஷியன் நீ படிச்சு 2 லட்ச ரூபாய் செலவழிச்சு படிச்சு அந்த இதுலயும் போய்கிட்டு இருக்க.
அதையும் ஆரம்பிச்சிருக்கேன். ஆமா, அதுவும் செலவழிச்சாலும் அதுவும் தப்பு இல்லை, அதுவும் வந்து செலவழிக்கிறதுக்கு தக்கன நம்மளுக்கு வருமானம் வரதான் செய்யும்.
ரொம்ப ஆமா அதுக்கும் போறது. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒய்ஃபை டெய்லி வந்து மந்த்லி ஒய்ஃபைக்கு ஒரு அமௌண்ட் கட்டுறோம். அப்புறம் கட்டாயம் 3 மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்கு.
1 2 3 ஆமா 4 மொத்தம் 4 ஆகி போச்சு.
3, அதாவது கம்பல்சரி இருக்குது. 4 இருக்கு, டேப் இருக்கு, காவியா குழுது இருக்கு.
இந்த டேப் வேற இருக்குல்ல. ஆமா இது வேற ஒண்ணு.
இதுக்கெல்லாம் எப்பமா தான் பண்ணுவோம். என்னுடைய போனு, கேமரா, நம்ம வீடியோ எடுக்கிற போனு, அதுக்கப்புறம் அப்பாவுக்கு போனு, 3க்கும் கம்பல்சரி நாங்க ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்கு. அது ஒரு அமௌண்ட். ஒய்ஃபைக்கு ஒரு அமௌண்ட்.
ஆனா லேப்டாப் அப்படியே அது வாட்ட ஓரத்துல இருக்கு.
வெளியில அது ஒண்ணு, அது ஒய்ஃபைலே இருக்கு.
அது பெரியவ வந்தா தான் அது இது பண்ணுவா பண்ணிடுவோம்.
அது ஒய்ஃபைலே பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து வெளியில இதனால நாங்க வெளியில போறது, சமையலுக்குன்னு எக்ஸ்ட்ரா வாங்குறது, வெளியில ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதுலதான் நாங்க பாக்குறோம். இப்ப வந்திருக்க அமௌண்ட் 3 தடவை வந்துச்சா?
3 டைம் வந்துச்சு.
3 டைம் வந்திருக்கு எங்களுக்கு. எப்படி வந்திருக்குன்னா ஒரு 4 மாசத்துக்கு ஒருக்கா, 4 மாசத்துக்கு ஒருக்கா தான் வருது.
4 மாசம் 5 மாசம் ஆயிடுச்சுமா.
ஃபர்ஸ்ட் வந்தது 6 மாசம் ஆச்சு.
அது ஒரு 8 ரூபா வந்துச்சா?
ஆமா, 8 ரூபா. அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு தான் வந்துச்சு.
ஆமா, 6 மாசம் வந்து 9 சில்லறை வந்துச்சு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் தான் ரீசனா 3 மாசத்துக்குள்ள வந்துச்சு.
ஆமா, இப்ப 13 ரூபா வந்துச்சு.
அது வந்துச்சு.
ஆமா, 3 டைம் தான் வந்திருக்கு பணம்.
இவ்வளவுதான் எங்களுக்கு வந்திருக்கு. 3 டைம் தான் அது இவ்வளவுதான் வந்திருக்கு. இப்போ அந்த லாஸ்டா வந்த அந்த மேல வந்துச்சா? மே மாசம் தானே வந்துச்சு.
13,085 ரூபா வந்துச்சு.
மே மாசம் வந்துச்சா ஜூன் மாசம் வந்துச்சா? மே, ஆமா, மே ஜூன் இருக்கு இருக்கு.
அந்த இதுல நீ செல்ல பார்த்தா உனக்கு தெரிஞ்சிடும்ல.
மேல வந்து இது பண்ணாங்க, அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணாங்க. ஜூன் மாசம் வந்துச்சு. இப்ப ஜூலை ஆகஸ்ட் வந்துருச்சு. இன்னேற வரைக்கும் இப்போ உண்மையை சொல்றேன், மானிட்டேஷன் வந்து இப்போ வந்து எங்களுக்கு ஏர்னிங் வந்து ரொம்ப கம்மியா போகுது.
அது நம்ம சப்ஸ்கிரைபர் ஏன்று ஒரு 10 சப்ஸ்கிரைபர் அப்படியே குறைஞ்சிருச்சு,
என்னன்னு தெரியல, மறுபடியும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஏறி வந்தது. கர்நாடகா போயிட்டு வந்ததுல இருந்து 10 15 குறைஞ்சிருச்சு.
அப்படியே குறையுது. எல்லாம் கூடத்தானே செய்யணும், இறங்கக்கூடாது இல்ல.
ஆமா, எங்களுக்கு குறைஞ்சுக்கிட்டே வருது. சரி, ஓகே, பரவாயில்ல, இதுலயும் நாங்க தளர மாட்டோம்.
அதையும் நம்ம உறவுகள் தான் அதையும் மேல தூக்கி விடணும் எங்களை.
நாங்க அதையும் நாங்க வந்து கண்டுக்கிட மாட்டோம். ஆனாலும் நம்ம வீடியோ நம்ம கடமை, நம்ம போட்டுக்கிட்டே தான் இருப்போம். நம்மளுக்காண்டி பல உறவுகள் இருக்காங்க, பல ஆயிரம் உறவுகள் இருக்காங்க. அந்த அந்த விலகி போன அந்த 10 பேரை நாங்க நினைக்கல. எங்கள்கிட்ட இருக்கிற அந்த 70,450 பேரை நாங்க நினைக்கிறோம். அவங்களுக்காண்டி நம்ம வீடியோ தொடர்ந்து வரும். இதை விட அதிகமா வரதான் செய்யும். அதுன இதுதான் எங்களுடைய யூடியூப் ஏர்ன், அதாவது சம்பளம் வந்து எங்களுக்கு இதுதான். இப்ப 2 மாசமா சுத்தமா ஏறல.
ஏறவே இல்லை.
அதாவது பைசா கணக்குல ஏறுது. 0.11, 0.10.
ஒரு பைசா அது செல்ல காட்டுவோமா உறவுகள்கிட்ட?
இல்ல, அதை சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு.
அங்க கிடக்கும். சரி சரி, அது இன்னொரு டைம் அடுத்த டைம் காட்டுதோம் உனக்கு
ஆமா, இல்ல அதை நான் ஒரு நாள் நான் உங்களுக்கு போடுறேன். அடுத்த டைம் பணம் ஏறும்போது அதை நான் காமிச்சிடுறேன், சரியா?
காட்டிடுதான். இவ்வளவு ரூபா யாருன்னு காட்டிடுவோம்.
ஆமா, இப்படிதான் எங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. அதுல நான் இன்னும் கால்குலேட் பண்ணி அதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, அதெல்லாம் இப்ப எடுக்கல, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு அதை நான் காமிக்கிறேன். மொபைல்ல இருக்கிறத நான் வெளிப்படையா நான் காமிக்கிறேன். நம்ம உறவுகள்கிட்ட எதையும் நாங்க மறைக்க மாட்டோம். இப்போ வந்து பணத்தையுமே சில பேர் இப்படி சொல்ல மாட்டாங்க துணிஞ்சு, ஆனா நாங்க சொல்லிட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்தது இவ்வளவுதான். நாங்க ஆரம்பிச்சு 2 வருஷத்துல மொத்தம் எவ்வளவு சொல்லுங்க? ஒரு 13, ஒரு 8,
ஒரு 9 சில்லற,
17, 30 ரூபா வந்திருக்கா?
13, ஒரு 8, 21. ஆமா, 30 ரூபா வந்துடும் 2 வருஷத்துல.
30 ரூபா. 2 வருஷத்துல 3 தடவையா எங்களுக்கு 30 ரூபா வந்திருக்கு. இதுதான் எங்களுடைய யூடியூப் சம்பளம், சரியா? நாங்க இன்னொன்னு எல்லாரும்
உங்களுடைய யோகத்துல எங்களுக்கு மாசம் 30 ரூபா வரணும்.
அப்படியெல்லாம் இல்ல, ஏதோ நம்ம செலவழிக்கிறதுக்கு தக்கன எங்களுக்கு வந்தா போதும். அதாவது நஷ்டப்படாம செலவழிக்கத்தக்கதா வந்தா போதும். அதுக்காண்டி எல்லாரும் யூடியூப்லாம் பணம் சம்பாதிக்க அப்படிலாம் கிடையாது. சம்பளம் தான், இது ஒரு வேலை தான், இது ஒரு வேலை, வேலை தான் பார்க்கும். வேலைக்கு தக்கன ஊதியம் கிடைச்சுதான் ஆகணும். அப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். யாருக்குமே ஒரு வேலையை போசும் சும்மா பாருன்னு சொன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க இந்த காலம், புரியுதா? அதே போல நம்ம எந்த ஒரு வேலை பார்த்தாலும் அதுக்கு தக்கன நமக்கு ஒரு சன்மானம் கிடைச்சாதான் மனசு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
அந்த தொழிலையும் ஒரு ஈடுபாடு இருக்கும். இது வந்து எங்களுக்கு ரெண்டு விதத்துல எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை. ஒண்ணு வந்து நாங்க பண்ணின அந்த தொழிலுக்கு ஓரளவு எங்களுக்கு இன்கம் வந்துச்சு. இன்னொன்னு இத்தனை உறவுகளை நாங்க சேர்த்திருக்கோம். அதுதான் எங்களுக்கு மெயினா உள்ளது.
முதல்ல பணத்தோட நமக்கு இவ்வளவு உறவுகள், அதாவது ஆயிரக்கணக்கான உறவுகள் வந்திருக்காங்க.
அதுதான் அதாவது உலகமே வந்து உலகத்துல உள்ள எங்கெங்கெல்லாமோ மூலை முடுக்குல இருந்து எங்களை வந்து உறவுகள் வந்து எங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்ன பாக்காங்க.
நாங்க எங்க போனாலும் மூலை முடுக்கு எங்க போனாலும் நாங்க வீடியோ எடுத்து போட்டுருவோம். நாங்க வீடியோ எடுத்து போடாம இருக்கவே மாட்டோம். அதனால எங்களுக்கு இத்தனை உறவுகள் கிடைச்சிருக்காங்க. அது எனக்கு முதல் சந்தோஷம். ரெண்டாவது குட்டியா அதுல இருந்து ஒரு இன்கம் வந்துச்சு, அவ்வளவுதான். இது வந்து நான் சொல்லிட்டேன்ல, இது எங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் பண்றதுக்கு நல்லா கால்குலேட் பண்ணிக்கோங்க. மொபைல் 3 மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கு, அப்புறம் வந்து ஒய்ஃபைக்கு, நாங்க காருக்கு போன பெட்ரோல் போடுறதுக்கு, இந்த மாதிரி இதுக்கு தான் இது சரியா போச்சு.
டோல்கேட்டுக்கே ரூபா ரொம்ப போயிருது.
டோல்கேட்டுக்கே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்னா 1000 ரூபாய் சோழி முடிஞ்சது.
டோல்கேட்டுக்கே அதிகமா போகுது, 200 800 போகுது லாங்கா போனா.
எல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஆமா, இதை வச்சு நாங்க தனியா எந்த ஒரு இது நாங்க பண்ணல. அதே போல ப்ரமோஷன் வீடியோவும் நாங்க இது நேரம் வரைக்கும் நாங்க போட்டது கிடையாது.
யாருமே எங்களை கூட மாட்டேங்காங்க, என்னன்னே தெரியல.
கூப்பிடுறாங்க, ரொம்ப கம்மியா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அதுலயும் எங்களுக்கு போறதுக்கு அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்ல. இப்போ ஒரு 2 இடத்துல கூப்பிட்டுருக்காங்க, சரி பாப்போம், அதை வந்து எடுத்து பாப்போம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். எடுத்துட்டு உங்களுக்கு சொல்றேன். நான் அதுலயே டிஸ்கிளைமர்லயே போட்டு விட்டுருவேன், இது ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்னு சொல்லி நாங்க போட்டுருவோம். ஓகேவா? இதுதான் எங்களுடைய யூடியூப் சம்பளம். இதை ரொம்ப நாளா
இன்னும் எங்க வீடியோ நல்ல நல்ல வீடியோ வரும் உறவுகளே, நீங்க எல்லோரும் பாருங்கள்.
இதை வந்து உறவுகள்கிட்ட நாங்க நிறைய சொல்லணும் சொல்லணும்னு, அதாவது இந்த விஷயத்த நாங்க ஓப்பனா சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம். அந்த பணம் வந்ததுல இருந்து முத வந்ததுமே சொல்லிருக்கலாம், நீங்க கேட்கலாம் ஏன் ஃபர்ஸ்ட் வந்தோடனே ஏன் சொல்லல அப்படின்னு கேட்கலாம்.
ஒரு கொஞ்சம் அதிகமா வந்தப்ப சொல்லுவோமேன்னு.
நாங்க வந்து ஒரு ஆதாரம் வேணும், ஒரு ஸ்ட்ராங் வேணும். அப்புறம் ரெண்டாவது அடி வந்துச்சு, அப்புறம் மூணாவது அடி வந்துச்சு. ஓகே ரைட், நம்ம வந்து எங்க ஸ்ட்ராங்கா கால் ஊனியாச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில, அதே போல உறவுகளும் எங்களுக்கு அதிகம் ஆயிக்கிட்டே இருந்தாங்களா, அந்த நம்பிக்கையில நாங்க வந்து இப்ப சொல்லிடுவோம். இப்ப 10 நாள் முன்னாடி சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தான், ஊருக்கு அங்கங்கன்னு போனதுனால சின்ன பாப்பாக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் இல்லாதனால எடுக்க முடியல. சரி, இந்த மாதிரி ஆதரவை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நீங்க உறவுகள் பல ஆயிரம் உறவுகள் எங்க கூட இருக்கீங்க, பல லட்ச உறவுகளை எங்களுக்கு மாறணும். சரியா?
ஆமா
பல லட்ச உறவுகளா மாறணும். வீடியோஸ் நம்ம வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காமெடி வீடியோ வரும். அதை எப்படி வரும் அப்படின்னா 10 வர்ற இடத்துல ஒரு 8 வரும். அந்த மாதிரி 1 2 1 2 கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்கு.
ஆமா, போட்டு விடுவோம், ஒண்ணுமே விட மாட்டோம்.
ஆனா அதுக்கப்புறம் தொடர்ந்து வர ஆரம்பிச்சு
அதே மாதிரி நம்ம உறவுகள் வந்து நம்ம இந்த கலகலப்பு ஜோடிக்கு நல்ல ஆதரவு கொடுக்கீங்க.
கொடுக்காங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு அதை விட ஆதரவு கொடுக்காங்க.
அதையும் ஆமா, லஞ்ச் பாக்ஸுக்கு அதோட ஆதரவு கொடுக்கீங்க.
லஞ்ச் பாக்ஸ் இப்ப வந்து வெளியில போனா லஞ்ச் பாக்ஸ் எல்லாரும் கேட்க ஆரம்பிக்காங்க. இன்னைக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் அப்படின்னு கேட்காங்க.
ஆமா, அது நம்மளுடைய கலகலப்பு ஜோடி, சுட்டி மகள் லஞ்ச் பாக்ஸ், அப்பா சுட்டி மகள் அப்பாவி அப்பா, இது எல்லாத்துக்கும் உங்க ஆதரவு நல்லா இருக்கு.
அது சந்தோஷமா இருக்கு. ஆமா, அப்பாவி அப்பா. அப்புறம் என்னுடைய ஆரி பிசினஸ்க்கும் அதே ஆரி பிசினஸ்க்கும் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க.
இன்னும் மேல் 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 நீங்க கொடுக்கணும் எங்களுக்கு.
அதுவும் நான் அடுத்தடுத்து ஆரிக்குள்ள கிளாஸும் வரும், தவறாம பாருங்க. நம்ம ஈவெண்ட் எல்லாம் வரப்போகுது, அதெல்லாம் ரெடியா பாருங்க. ஈவெண்ட் எல்லாம் சும்மா நல்லா சூப்பர் லெவல்ல பண்ண போறோம் நாங்க. அதையும் எல்லாரும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. சரி, இப்போ இதை சொல்லியாச்சு, இதோட முடிச்சுக்கிடுவோமா வீடியோவை?
முடிச்சுக்கிடுவோம்.
ரைட், அடுத்த வீடியோல சந்திப்போம்.
அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம்.